விநாயகர் முழுமுதற் கடவுளாக தமிழரால் போற்றப்படும் தெய்வம். விநாயகர் இல்லையேல் தமிழர் இல்லை என்ற ஆச்சரியமான விடயத்தை இந்த விடியம் முடிச்சவிழ்க்கும். ஆனால் விநாயகர் இந்து மத தெய்வமாக கருதப்படுவது ஒரு அறியாமை. இந்த அறியாமையை வெளிப்படுத்தும் ஆதாரமே ஜெயின மார்க்கத்திலும் புத்த மார்க்கத்திலும் விநாயகர் போற்றப்படுவதுதான். ஜெயினமும் புத்தமும் தமிழரின் ஆசீவக வாழ்வியலின் வட இந்திய பிரிவுகள் என்பதால் தான் அவற்றிலும் விநாயகர் போற்றப்படுகிறார். அதோடு இந்து மதம் என்பதே தமிழரின் ஆசீவக கடவுளரையும் தெய்வங்களையும் திருடி தவறான கோட்பாடுகளோடு உருவாக்கப்பட்ட மதம்தானே. இந்து மதம் பிராமணரின் மதம், அது தமிழரின் மதம் அல்ல. மதம் என்ற சொல்லே ஒரு தவறான சொல். வதம் என்ற சொல் மருவிதான் மதம் என்ற சொல் உருவானது. மதம் பிடித்த யானை வதம் செய்கிறதல்லவா? யானையை குறித்த ஐராவதம் என்ற சொல்லும் வதம் என்ற சொல்லின் வழிவந்ததே. ஐ ரா வதம், வதம் செய்யும் ஐந்து கருங்கரங்களை உடையது என்று பொருள். வட இந்திய யூத பிராமணர்கள் கிமு 1ஆம் நூற்றாண்டில் புத்தர்களை வதம் செய்து புத்த மார்க்கத்தை அழித்தனர். அதே போல தென்னிந்திய யூத பிராமணர்கள் 3ஆம் நூற்றாண்டு தொடங்கி 7ஆம் நூற்றாண்டு வரை களப்பிரர் காலத்தில் தமிழ் ஆசீவக சித்தர்களை கொடூரமாக வதம் செய்து சித்தர் வதை செய்து, அதாவது சித்திரவதை செய்து ஆசீவக வாழ்வியலை அழித்தனர். இதனால்தான் வதம் என்ற சொல் மருவி மதம் என்ற சொல் வந்தது. ஏனைய மார்க்கங்களை வதம் செய்து அழித்ததால் இந்து மதத்தை மதம் என்று அழைப்பது பொருத்தமே. இப்போது விநாயகரின் மூலத்தை அறிய பழங்காலத்திற்கு செல்வோம் வாருங்கள். ஆசீவகம் என்பது தமிழரின் வாழ்வியல் என்றேன் அல்லவா? ஆசு பிளஸ் ஈவு பிளஸ் அகம் என்பதன் கூட்டுதான் ஆசீவகம் என்பது. ஆசு என்றால் உடனடியான தீர்வு என்று பொருள். ஈவு என்றால் வழங்குதல் என்று பொருள். அகம் என்றால் இடம் என்று பொருள். உடனடி தீர்வு வழங்கப்படும் இடம் என்ற பொருள் கொண்ட ஆசீவகம் என்பது ஒரு இடவாகு பெயர். இது சித்தர்கள் மக்களுக்கு தீர்வு வழங்கிய இடத்தை குறித்த சொல். இதிலிருந்து தமிழரின் வாழ்வியல் சித்தர்களை சார்ந்தே இருந்துள்ளது என்பது விளங்கும். இந்த வாழ்வியல் ஆதி சித்தனான சிவனின் காலத்திலேயே தொடங்கியது. சித்தர்கள் என்பவர்கள் விஞ்ஞானிகள்.
மனிதர்களின் நல்வாழ்விற்காக அனைத்து வகை நல்ல விடயங்களையும் கண்டுபிடித்துக் கொடுப்பவர்கள். இந்த வகையில் சிவனே இரும்பு உருக்கும் தொழில்நுட்பத்தை கண்டு சொன்னவர். அந்த விஞ்ஞான தொழில்நுட்பத்தை சொல்வதே ருக்வேதம் எனப்படும் உருக்கு வேதம். சிவனே விலங்குகளின் தோள்களை கொண்டு பறை, முரசு, உடுக்கை போன்ற கொட்டிசை கருவிகளை கண்டுபிடித்தவர். அந்த விஞ்ஞான தொழில்நுட்பத்தை சொல்வதே அதர்வண வேதம் எனப்படும் அதிர்வு வேதம். சாம, தான, வேத, தண்டம் என்ற அரசாட்சி தத்துவத்தை சிவன் சாமவேதம் என்ற பெயரில் சொன்னார். மேலும் பல வானாராய்ச்சி, மருத்துவம் உட்பட்ட விஞ்ஞான கொள்கைகளை யஜுர்வேதத்தில் சொன்னார். காலம், அதாவது டைம் என்ற அகவுணர்வை முதன் முதலாக உணர்த்தியவரும் உலகின் முதல் நாட்காட்டியை உருவாக்கியவரும் அவரே. அதனால்தான் அவர் கால பைரவரானார். குண்டலினி ஓகமுறையை கண்டவரும் அவரே. குருகுல கல்வியை அவரே தொடங்கினார். எனவே ஆசீவக வாழ்வியல் சிவன் காலத்திலேயே தொடங்கிவிட்டது. முதல் தமிழ்ச்சங்கத்தை சிவனே தொடங்கி சொற்களை உருவாக்குதல், பட எழுத்து முறை ஆகியவற்றை முறைப்படுத்தினார். ஆசீவக வாழ்வியல் சிவன் காலத்தில் தொடங்கியிருந்தாலும் அது ஒரு பெரும் வீச்சாக உருவெடுத்தது முருகன் காலத்தில்தான். முருகன் காலத்தில் நீரூழி ஏற்பட்டதால் பல மாற்றங்களுக்கு முருகன் வித்திட வேண்டிய தேவை உண்டானது. முருகனுக்கு முந்தைய காலத்தில் உருவ வழிபாடு இருந்ததில்லை. இந்த மாபெரும் உண்மையை மகாபாரத ஆய்வின் போதே கண்டுபிடித்தேன். கேரள மலைக்குறவர்கள் சிவனை வழிபட்டாலும் அவர்களுக்கு இன்று வரை உருவ வழிபாடு இல்லை. அதை கொண்டுதான் யூதர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் உருவ வழிபாடு ஏன் இல்லை என்பதற்கான காரணம் கண்டுபிடித்தேன். யூதர்களின் எல்லோஹிமும் இஸ்லாமியரின் அல்லாவும் உண்மையில் சிவனே. இதை பிறகு விரிவாக வேறொரு விழியத்தில் பார்ப்போம். நீரூழியில் லட்சக்கணக்கான மக்கள் மரித்து விட்டதால் காலங்காலமாக வாய் வழியாக கடத்தப்பட்ட பல வரலாற்று உண்மைகளும் செய்திகளும் அழிந்துவிடும் அபாயத்தை முருகன் உணர்ந்தார். அப்போது தமிழுக்கு அகர எழுத்துக்கள் உருவாகவில்லை. நீரூழிக்கு பிறகு முருகனின் இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தில் சிலபிக் எனப்படும் அசையெழுத்து முறையை, அதாவது இன்று சிந்துவெளி எழுத்து என்று அழைக்கப்படுவதை முருகன் உருவாக்கினாலும் அதை கொண்டும் கருத்துக்களை எளிதாக வெளிப்படுத்துவதில் சிரமம் தொடர்ந்தது. எனவே முருகன் வரலாற்றை தக்க வைக்க வேறு உத்தியை கையாண்டார். பழங்கால செய்திகளை உருவகங்கள் மூலம் நிலைநிறுத்தினார். சான்றாக சிவனின் விண்ணாராய்ச்சி கொடைகளை நடராஜனாக அவரை உருவகப்படுத்தி நிலைநிறுத்தினார். அதற்காக இன்று திருவாதிரை என்றும் ஆங்கிலத்தில் ஓரையோன் என்றும் அழைக்கப்படும் சித்தர் ஓரையை முதன் முதலாக உருவாக்கியவர் முருகராகவே இருக்க வேண்டும்.
காலம் என்ற அக உணர்வையும் கால அளவைகளையும் உணர்த்திய சிவனை காலத்தின் அருமையை உணர்ந்த வேட்டைக்காரனாக காலபைரவர் வடிவத்தில் உருவகப்படுத்தினார். சிவனே முதல் குரு என்பதை நிறுவ சிவனை குரு வடிவத்திலும் உருவகப்படுத்தினார். இருமை தத்துவத்தைச் சொன்ன சிவனை ஆக்கத்தின் வடிவமாக லிங்கமும் அதனோடு சேர்ந்த வெள்ளைக்காளையை கொண்டும், அழிவின் வடிவமாக அவரையே கருத்த எருமை மேல் வரும் யமனாகவும் உருவகப்படுத்தினார். இப்படி சிவனுக்கு இன்னும் பல உருவங்கள் கொடுத்து அந்த உருவகங்களின் மூலம் சிவனின் வரலாற்றை தக்க வைத்த பெருமானே முருகனாவார். இது மட்டுமல்ல, ஆசீவகத்தின் அங்கமாக சப்தகன்னிகள் என்ற 7 தெய்வங்களையும் உருவாக்கி உருவகப்படுத்தினார். அதை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். சித்தர்கள் கடம் எனும் மலைக்குகைகளில் வாழ்ந்து நிர்வாணமடைந்ததால் கடவுள் என்று அழைக்கப்பட்டனர். நிர்வாண நிலையடைந்த சித்தர்கள் கடம் எனும் பானைக்குள் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டதாலும் கடவுள் என்று அழைக்கப்பட்டனர். கடம் பிளஸ் உள் கடவுள். எனவே தெய்வ நிலையடைந்த மனிதர்களே தமிழர்களின் கடவுளர்கள். இவர்கள் கிட்டத்தட்ட அனைவருமே ஆண்கள்தான். ஏன்? ஆழ்ந்த சிந்தையிலும் தியானத்திலும் ஈடுபடும் சித்தர்கள் பிற மனிதர்களிடமிருந்து விலகி தனிமையாக மலைக்குகைகளில் வாழ்ந்தனர். பெண்கள் பலகீனமான பாலினம் என்பதால் இத்தகைய வாழ்க்கை முறையை பெண்கள் ஏற்க முடியவில்லை. எனவே கடவுளரெல்லாம் ஆண்களாகவே இருந்தனர். பெண் கடவுளரே இல்லையாதலால் பெண்களை துச்சமாக கருதும் நிலை ஏற்பட்டது. படைப்பில் முக்கிய பகுதி சக்தியாகிய பெண்களுக்கே என்பதாலும், பெண்களிடம் உண்மையில் ஒரு தெய்வத்தன்மை பொருந்தியுள்ளதாலும், பெண்களை மதிக்காத சமூகம் தானே அறியாமல் அழியும் என்பதாலும் பெண்ணியவாதியான முருகன் இந்த நிலையை மாற்றினார். சப்த மாதாக்கள் என்ற 7 தத்துவார்த்த பெண் தெய்வங்களை உருவாக்கினார். முருகனே சப்த மாதாக்களை உருவாக்கினார் என்பது இன்றுமுள்ள யாசித்திகளிடமும் அன்றிருந்த பாபிலோனியர்களிடமும் மரபு வழி செய்திகளாக பதிவாகியுள்ளது. அந்த வகையில் அவர் உருவாக்கிய முதல் பெண் தெய்வம் ஏர்வாணி என்று அவரால் அழைக்கப்பட்ட பச்சையம்மா. விவசாய தொழில்நுட்பத்தை உலகில் முதன் முதலாக கண்டறிந்தவர் முருகனே. ஒரு ஆண் பெண்ணை உழுது விந்திட்டு நடமாடும் உயிர்களை உருவாக்குவது போல நிலத்தை உழுது விதையிட்டு தாவர உயிரிகள் உருவாக்கப்படுவதால் விவசாய நிலத்தை பெண்ணாக உருவகப்படுத்தினார் முருகன். அந்த பெண் தாவர உயிரிகளை உருவாக்குவதோடு அல்லாமல் அனைத்து உயிர்களுக்கும் உணவையும் வழங்குவதால் அதை தெய்வமாக்கினார் முருகன். அவள் விவசாய தெய்வம் என்பதை குறிக்க அவளை பச்சை தோல் கொண்டவளாக உருவகப்படுத்தினார் முருகன். காடுகளை கொளுத்தி விவசாய நிலம் உருவாக்கப்பட்டதால் அவள் தீயில் பிறந்தவளாக கருதப்பட்டாள். சிக்கிமுக்கி கற்களை தேய்த்து தீ உருவாக்கப்படுவதால் அவள் தேய்வம் தெய்வம் என்று பெயர் சூட்டப்பட்டாள். இப்படித்தான் தெய்வம் என்ற சொல் விவசாய தெய்வமான பச்சையம்மன் மூலமாக தோன்றியது. அவள் முருகன் காலத்தில் ஏர்வாணி என்றே அழைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்கு முருகனை குறித்த மர்துக் என்ற பாபிலோனிய கடவுளின் மனைவி சார்பானிட் என்பதிலிருந்து அறிகிறோம்.
அடுத்து காளி என்ற தெய்வத்தையும் முருகன் உருவாக்கினார். சிவன் காலத்தின் அடிப்படை அளவாக ஒரு நாளை கொண்டார். ஆனால் ஒரு நாளுக்கு பகல், இரவு என்ற இரண்டு பாகங்கள் உள்ளன. சிவன் இருமை தத்துவத்தையும் சொன்னவர். ஆண் பெண், இம்மை மறுமை, இன்பம் துன்பம், ஆக்கம் அழிவு, பகல் இரவு. சிவன் காலத்தை உணர்ந்து சொன்னதால் பகல் காலத்திற்கு காலன் என்ற சிவனையும் இரவு காலத்திற்கு காளி என்ற பெண் தெய்வத்தையும் முருகன் தெய்வங்களாக்கினார். காலன் என்பதன் பெண்பால்தான் காளி. எனவே இரவு தெய்வமான காளி என்பவள் கருப்பு தோல் கொண்ட பெண் தெய்வம். பகல் இரவு என்ற இருமைக்கு அப்பால் சிவனும் காளியும் ஆக்கம் அழிவு என்ற இருமையையும் வெளிப்படுத்தும்படி சிவனை ஆக்கத்திற்கான கடவுளாகவும் காளியை அழிவிற்கான தெய்வமாகவும் கொண்டார். எனவே காளி என்பவள் போருக்கும் அழிவுக்குமான தெய்வமானாள். முருகன் காலத்திலேயே 7 கோள்களும் அறியப்பட்டிருந்தன. அந்த கோள்கள் மனிதனின் வாழ்க்கையை பாதிக்கின்றன என்ற தொடக்க நிலை கோட்பாடு அன்றே உருவாகியிருக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு கோளுக்கும் தெய்வாம்சம் இருப்பதாக முருகன் கருதினார். அதனால் கோளுக்கொரு தெய்வமாக 7 பெண் தெய்வங்களை முருகன் உருவாக்கினார். பச்சையம்மனும் காளியும் அந்த 7 தெய்வங்களில் அடங்கியவைதான். பச்சையம்மனும் காளியும் அவற்றிற்குரிய வண்ணங்களை குறித்த தெய்வங்களாதலால் மற்றுமுள்ள 5 தெய்வங்களும் அவற்றிற்குரிய வண்ணங்களை குறித்து உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆதலினால் முருகனே 7 வண்ண ஆசீவக கோட்பாட்டையும் உருவாக்கியிருக்க வேண்டும். ஆசீவக 7 வண்ணங்கள் முதலில் எப்படி தோன்றின? சித்தர்கள் குருகுலக் கல்வி வழங்கினார்கள் என்றேன். குருகுலக் கல்வி என்பது அஞ்ஞானம் எனும் இருளில் உள்ள மாணவனை ஒளி என்ற ஞான நிலைக்கு படிப்படியாக இட்டுச் செல்வதால் கல்வி என்பது விடியலோடு ஒப்புமை செய்யப்பட்டது. எனவே விடியலின் வண்ணங்களே கல்வியின் படிநிலைகளை குறித்த வண்ணங்களாயின. நாம் இரவில் இருளால் சூழப்பட்டிருக்கிறோம். பிறகு தொடுவானத்தில் நீல வண்ண ஒளி தோன்றுகிறது. நீல நிறம் கொண்ட அந்த முதல் ஒளியை கொண்டு நாம் நம்மை சுற்றி பார்க்கும்போது நாம் காணும் பசுமை கரும்பச்சையாக காட்சியளிக்கிறது. பிறகு கருஞ்சிவப்பு வடிவத்தில் தொடுவானத்தில் சூரியன் உதிக்கிறது. மேலெழுந்த அந்த சூரியன் சிறிது நேரத்தில் தங்க நிறத்தில் சுளிக்கிறது. அடுத்த கட்டமாக சூரியன் வெண்மை நிறம் அடைகிறது. எனவே விடியலுக்கு 6 வண்ணங்கள் உண்டு. இந்த 6 வண்ணங்களே கல்வியின் 6 படிநிலைகளாயின. ஒவ்வொரு படிநிலைக்கும் 3 ஆண்டுகள் என்று அந்த கால குருகுல கல்வி 18 ஆண்டுகள் கொண்டதாக இருந்தது. ஒவ்வொரு படிநிலையிலும் குருகுல மாணவர்கள் கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெண்மை என்ற அந்தந்த நிலைகளுக்குரிய வண்ண ஆடைகளையே வரிசைப்படி உடுத்த வேண்டும்.
அதனால்தான் குருகுலக் கல்வி கற்பித்த ஐயப்பனுக்கு 18 படிகள். அதனால்தான் கன்னிசாமிகள் கருப்பு வண்ணத்திலும் குருசாமிகள் சிவப்பு வண்ணத்திலும் கோயில் பூசாரிகள் வெள்ளை வண்ணத்திலும் ஆடை உடுத்துகின்றனர். 6 வண்ணங்களைச் சொன்னோம். ஆசிவகத்தின் 7வது வண்ணம் எது? அது நீர்வண்ணம் எனப்பட்ட டிரான்ஸ்பேரன்சி. குருகுலக் கல்வி முடிந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பாமல் மலை குகைகளிலேயே தியானத்தில் ஈடுபட்டு ஐம்புலன்களையும் அடக்கி முக்தியடைந்த சித்தர்கள், மீண்டும் சொல்கிறேன், முக்தியடைந்த சித்தர்கள் தங்களின் புலனறிவு ஒடுங்கியதால் ஆடை அவிழ்வதை உணர முடியாமல் நிர்வாணமாக காட்சியளித்தனர். எனவே அவர்கள் நீர்வண்ண ஆடையை உடுத்தி இருப்பதாக கொள்ளப்பட்டது. நீர்வண்ணம் என்ற சொல்லே நிர்வாணம் என்ற சொல்லை ஈன்றது. இப்படியாகத்தான் ஆசீவகத்தின் 7 வண்ணங்களும் தோற்றம் கொண்டன. குருகுல கல்வியோடு தொடர்புடைய இந்த 7 வண்ணங்கள் மனித வாழ்க்கையோடும் தொடர்பு படுத்தப்பட்டன. வாழ்க்கையே ஒரு கல்விதானே. எனவே மனிதனின் வாழ்க்கையும் இந்த 7 வண்ணங்களால் பகுக்கப்பட்டன. குருகுல கல்வியில் ஒவ்வொரு நிலைக்கும் 3 ஆண்டுகள் என்பது போல வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்திற்கும் 12 ஆண்டுகள் என்று பகுத்தனர். குரு எனப்படும் வியாழன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றுவதால் வாழ்க்கை என்ற குருகுலத்தின் ஒவ்வொரு படிநிலையும் 12 ஆண்டு பருவம் கொண்டதாக இருந்தது. இந்த வழியில் 12 வயது வரையிலான வாழ்க்கையின் முதல் பருவம் அஞ்ஞானத்தை குறித்த கருப்பு நிறத்தாலும் காளியாலும் குறிக்கப்படுகிறது. காளிக்கான கோள் காரி என்று கருத்த நிறத்தால் அழைக்கப்படும் சனிக்கோள். பெண்ணிற்கு இந்த பருவம் பேதை என்றும் ஆணுக்கு இந்த பருவம் பாலகன் என்றும் அழைக்கப்படுகிறது.